என்னுடைய ஆருயிர் அண்ணன் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என் மேலே என்ன கோபம்னு தெரியல அண்ணனுக்கு. வந்தவுடனே கருப்பு தங்கம் அப்படின்னு சொன்னார். எனக்கு அமலாக்கத்துறையை நினைச்சு பயமா இருக்கு. அவங்க எங்கடா நுழையலாம்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமலாக்கத்துறையே அலற விட்டது தமிழ்நாடு என்பது அந்த மகிழ்வோடு உண்மையிலேயே நான் இன்னைக்கு ஒரு தலைவருடைய பேசிய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்தேன். ஒரு சினிமா பாட்டு உண்டு, இரத்த கொதிப்பு இரத்த கொதிப்பு, மாமனாருக்கு இரத்த கொதிப்புன்னு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பையனை பார்த்து அவரை நினைச்சாலே எனக்கு இரத்த கொதிப்பா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்கிறார். இது ஒரு மகனுக்கு தந்தை கொடுத்திருக்கிற சான்றிதழ். இன்னொரு தலைவரிடம் சென்று உங்களுடைய மகனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்பு. இது நம்முடைய தமிழக முதல்வரை பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் 3 முறை ஸ்டாலின் அவர்களை நினைக்கிற பொழுது எனக்கு உழைப்பு உழைப்பு, இந்த பக்கம் மன உளைச்சல் உளைச்சல் உளைச்சல், இந்த பக்கம் உழைப்பு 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 என்பதாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக முதல்வர் அறிவித்திருக்கிற அந்த பின்னணியில் நம்முடைய பெருமரியாதைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்திலே நடக்கிற நிகழ்ச்சிகளினுடைய தொகுப்பை சொன்னார். அதை படிக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகும் போல இருக்கு. ஒரு மாத நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற, நான் தான் அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டில் கொடுக்குற பஞ்சுகளும் ரொம்ப பிரமாதமாக இருக்குண்ணே. ஏன்னா இப்போல்லாம் பஞ்சு டைலாக்கு காலம் இது. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்து சமய அறநிலையத்துறையை பற்றி குறை சொல்கிறாங்களே. அதுக்கு அண்ணன் சொல்கிறாரு, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரை 3000 கோவில்களிலே திருக்குடமுழுக்கு செய்திருக்கிறோம். இதை பார்த்து பக்தர்கள் மகிழ்கிறார்கள், பதர்கள் பதறுகிறார்கள். இந்த பக்தருக்கும் பதருக்கும் இடையில ஒரே எழுத்து தான் வித்தியாசம், இக்கு. இப்படி அண்ணன் நல்லா இக்கு வச்சு பேசுறாரு இப்ப. அதே போல மதுரையிலே ஒரு மாநாடு, இங்கே எங்களுடைய மாவட்ட அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள், அவர் யாரும் தொட்டு பார்க்க முடியாத ஜல்லிக்கட்டு காளையாக வலம் வந்து கொண்டிருப்பவர். அவருக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர் எதையுமே அளந்து பேசுபவர் என்பதால் தான் நிலம் தொடர்புடைய பத்திரப்பதிவு துறையையும் வணிக வரித்துறையையும் அவரிடம் கொடுத்திருக்கிறார். இங்கே மதுரையிலே நடைபெறக்கூடிய ஒரு மாநாட்டை பற்றி நம்முடைய அமைச்சரிடம் கேட்ட பொழுது அவர் சொல்லு ஒரே வார்த்தை தாங்க, முடிஞ்சிச்சு, மொத்த மாநாடு சோழி முடிச்சு விட்டார். மாநாடு நடத்துகிறாங்களாமே, அது ஆன்மீக மாநாடு இல்லைங்க, சங்கி மாநாடுன்னு முடிச்சுட்டார். அவங்க பில்ட்டை பூரா ஒரே பெரிய பலூனை ஊதும் பொழுது ஒரு குண்டூசியை வச்சு குத்துற மாதிரி. அப்படி மிகச்சிறந்த சொல்லை வில்லாக, எதிரிகளுக்கு எதிரான வில்லாக பயன்படுத்துகிற மரியாதைக்குரிய அண்ணன் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், அவர் நாடாளுமன்ற நம்முடைய சட்டமன்றத்திலே அவருடைய மானிய கோரிக்கையின் போது சொன்னார், நம்முடைய முதலமைச்சர் அவர் பொதுவாக கோவிலுக்கு செல்வதில்லை, ஆனால் கோயில் தொடர்புடைய இவருடைய துறையின் அலுவலகத்திற்குத்தான் முதலமைச்சர் அடிக்கடி வந்திருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறை ஏன்னா அவருடைய முதலமைச்சருடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய மகனை பார்த்து உழைப்பு உழைப்பு உழைப்புன்னார். ஆனால் நேற்று முன்தினம் முதல்வர் சொல்லியிருக்கிறார், என்னிடம் வேலை வாங்குகிற ஒரே அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு தான் என்று ஏதாவது வேலையை அப்படி ஒரு தேனீக்கு சவால் விட்டு கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிற சேகர் பாபு அவர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்றிருக்கிற 74வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் அன்பிற்கினிய சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்புக்குரிய சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் நல்ல பண்பாளர் தாயகம் கவி அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் அன்பிற்கினிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, அதே போல இங்கே நம்முடைய சரிதா மகேஷ்குமார் கிருஷ்ணமூர்த்தி, நான் இதெல்லாம் பார்த்து தான் படிக்கணும். நான் அண்ணன்ட்ட சொன்னேன், வரிசையாக பேர் சொல்லிட்டு பொழுது நீங்கள் அந்த கடைசியாக நிற்கிற உடன்பிறப்பினுடைய பெயரை கேட்டால் கூட சொல்லிடுவீங்களே என்ன அப்படின்னு சொன்னேன். அது ஞாபக சக்தி சம்பந்தப்பட்டதல்ல, பாச உணர்ச்சியோடு சம்பந்தப்பட்டது. எல்லோரும் என்னுடைய குடும்பம் என்கிற நினைக்கிற எண்ணம். நான் ஒன்றிரண்டு விஷயங்களை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இன்றைக்கு 1900 அதற்கு முன்னாலே சென்னை கோட்டையில் ஆளுநர் மட்டும்தான் குடியரசு நாளுக்கும் கொடியேற்றுவார், சுதந்திர நாளுக்கும் கொடியேற்றுவார். 1972 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு ஒன்றிய அரசிடம் கேட்டார், ஏன் அந்த கொடியை நாங்கள் ஏற்றினால் ஏறாதா, ஆளுநர் தான் ஏற்ற வேண்டுமா என்று கேட்ட பொழுது ஒன்றிய முதன் முதலாக அந்த கேள்வியை கேட்டவரே அன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள்தான். அதன் பிறகுதான் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு சுதந்திர திருநாளில் கோட்டையிலே கொடியேற்றுகிற உரிமையை முதல்வர்களுக்கு கொடுத்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கோட்டையிலே மட்டும் கலைஞர் அவர்கள் கொடியேற்றவில்லை. அதன் பிறகுதான் இந்தியாவினுடைய அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் விடுதலை திருநாளில் கொடியேற்றுகிற உரிமை கிடைத்தது. அவர் கோட்டையிலே விடுதலை திருநாள் கொடியை ஏற்றி வைத்தார். இன்றைக்கு அவர் பெற்ற பிள்ளை உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார். என்ன வழக்கு? இங்கே ஒருவர் இருக்கிறார். அவர் செய்ய வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். கையெழுத்து போட வேண்டியது அவருடைய வேலை. ஆனால் கையெழுத்து போடுறதை தவிர எல்லா வேலையும் பார்ப்பார். அப்படி தமிழக சட்டப்பேரவை அனுப்பிய அத்தனை சட்ட முன்வரைவுகளுக்கும் அவர் அனுமதி தர மறுத்த பொழுது உச்ச நீதிமன்றத்தினுடைய நெடிய படிக்கட்டுகளை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தட்டினார்கள். உச்ச நீதிமன்றம் ரெண்டு பேரை சட்டவிரோதம்னு சொல்லியிருக்குங்க. ஒன்று, அடாவடி செய்கிற, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற அமலாக்கத்துறை செய்வது சட்டவிரோதம் என்று சொன்ன அதே உச்ச நீதிமன்றம் தான் நீங்கள் இப்படி கால வரையறையின்றி இந்த சட்ட மசோதாக்களை நிறுத்தி வைத்திருப்பது என்பது சட்டவிரோதம் என்று சொல்லிவிட்டு எங்களுக்கு இருக்கிற சிறப்பு உரிமையை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டப்பேரவை நிறைவேற்றிய 10 மசோதாக்களுக்கும் நாங்கள் அதை சட்டமாக்கி தருகிறோம் என்று உச்சநீதிமன்றத்தின் உதடுகளை பேச வைத்தவர் இன்றைய முதல்வர் அவர்கள். இதனுடைய அன்னைக்கு அவர் கொடியேற்றியதால் எல்லா மாநில முதல்வர்களுக்கும் கிடைத்த உரிமை இனிமேல் துணைவேந்தருடைய நியமனங்கள் என்பது ஆளுநருடைய அந்த தாழ்வாரத்திலே நடப்பதல்ல, மாநிலங்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வரால் தான் அது செய்யப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் பெற்று தந்திருக்கிறவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார்கள். இங்கே அன்பு சகோதரி எழிலரசி அவர்கள் அருமையாக சொல்லுகிற பொழுது தமிழ்நாடு என்பதற்காக அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி போராடினார் என்று சொன்னார்கள். அவர் திருவண்ணாமலைக்காரர். ஆனால் மேடையிலே இருக்கிற அமைச்சர் அண்ணாமலையே அரோகரா போட வச்சவர். அண்ணாமலைக்கு போனாதான் எல்லாரும் அரோகரா போடுவாங்க. இவர் போட்ட போடல சங்கிகள் கூட்டமே கலங்கி நிற்கிறார். அவருக்கு எரிச்சல் ஊட்டுகிற பெயர் என்றால் முதல்ல அண்ணன் பேர் தான் இருக்கு. அந்த அளவுக்கு இவர் எதை செஞ்சாலும் அது என்ன தெரியுமில்ல, மதுரையில் சொல்லுவாங்க, அவன் பொருளை எடுத்து அவனையே போட்டான் அப்படின்னு. அது மாதிரி அவங்க பொருள் எடுத்து அவங்களையே போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த கோபம். எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்றைக்கு தமிழக முதல்வர் பெற்று தந்திருக்கிற அந்த சட்ட உரிமை தமிழ்நாடு என்பதற்காக அன்றைக்கு அண்ணா போராடினார். இன்றைக்கு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கலைஞருடைய வாரிசாக ஒவ்வொன்றுக்கும் நாம் போராடுகிறோம்.
ஒன்றிய கல்வித்துறை தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறார்கள். 2152 கோடி பள்ளி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு மறுக்கிறது. அதற்கு ஒரு வழக்கு போட்டிருக்கிறார். நிச்சயமாக நல்ல தீர்ப்பு அதிலும் வரும். நமக்கு வர வேண்டிய நிதியை கருணாநிதியின் பிள்ளை நிச்சயமாக பெற்றுத் தருவார். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனை? கீழடி மதுரை மாவட்டத்தினுடைய பக்கத்திலே இருக்கக்கூடிய 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சிந்துவெளி நாகரிகத்துக்கு நிகரான ஒரு நகர நாகரிகம் தமிழ் மண்ணில் இருந்ததற்கு என்பதற்கான ஆதாரம் கீழடியிலே கிடைக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் சொல்லுகிறார், இதை ஏற்க முடியாது, அரசியல்வாதிகள் இதை முடிவு செய்ய முடியாது என்கிறார். இந்த பேட்டி அவர் எங்க தெரியுமா வந்து கொடுத்தாரு? அகழ்வாராய்ச்சி அலுவலகத்திலிருந்து கொடுக்கல, பாஜக அலுவலகமான கமலாலயம் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு இதை அரசியல்வாதிகள் முடிவு செய்ய முடியாதுங்கிறார். பக்கத்தில் ரெண்டு பெரிய அகழ்வாய்வு நிபுணர்கள் உட்கார்ந்துருக்காங்க. யார் தெரியுமா இவர் இந்த பேட்டி கொடுக்கிறப்ப? ஒன்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொன்று அந்த கட்சியினுடைய தலைவர். ஏன்னா தமிழனுடைய வரலாறு இவங்க சரஸ்வதி நதி நாகரிகம் என்று இல்லாத நதியை தேடுகிறார்கள், அதற்கு பல ஆயிரம் கோடியை ஒதுக்குகிறார்கள். ஆனால் வைகை நதிக்கரையில், பொருணை நதிக்கரையில், காவிரி நதிக்கரையில், இன்னும் தமிழ்நாட்டில் ஓடுகிற நதிக்கரைகளில் எல்லாம் உயர்ந்த நகர நாகரீகம் இருந்தது என்பதற்கான சாட்சியம் வெளியே வர வர இவர்கள் கட்டி வைத்திருக்கிற வரலாறு உள்ளே போகிறது. இன்னைக்கு ஒரு அகமதாபாத்தில் ஒரு மிக கொடூரமான விமான விபத்து, நெஞ்சம் பதறுகிறது. அவர்களுக்கெல்லாம் நம்முடைய இரங்கலை சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அதே மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் இன்றைக்கு ஊபி ஆளுநராகவும் இருக்கிற ஒரு பெண்மணி சொல்கிறார், விமானத்தை கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள் அல்ல, பரத்வாஜர் தான் கண்டுபிடித்தார். கீழடியிலே கிடைப்பது தமிழனுடைய தொன்மை அல்ல, அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்பவர்கள் தான் விமானத்தை கண்டுபிடித்தது பரத்வாஜர் தான் என்று கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். புராணம் வேறு, கற்பனை வேறு, கதை வேறு, உண்மை வேறு. நான் ஒன்றை சொல்லுவேன். பொருணை நதிக்கரையில் சிவகலை என்று ஒரு இடம் இருக்கிறது, ஆதிச்சநல்லூருக்கு பக்கத்தில் நண்பர்களே. அங்கே ஒரு முதுமக்கள் தாலி கண்டறியப்பட்டிருக்கிறது. முதுமக்கள் தாலின்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னா அந்த காலத்து ஃப்ரீசர் பெட்டி. ஒரு கவிஞன் தான் சொன்னான், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஃப்ரீசர் பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும் அப்படின்னு. அதை யாராவது வாங்கி ஸ்டாக் வச்சுக்குவாங்களா வீட்டில்? அன்னைக்கு தான் போய் ஃப்ரீசர் பெட்டியை கொண்டு வருவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு பொட்டி தான், 10 பொட்டியில் படுக்க முடியாது. அந்த காலத்து ஃப்ரீசர் பெட்டி. அந்த சிவகளையில் கிடைத்த அந்த இரும்பு துண்டை வைத்துத்தான் நம்முடைய முதலமைச்சர் உலகமெங்கும் ஓங்கி சொன்னார், தமிழர்களுடைய இரும்பின் பயன்பாட்டை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த தமிழர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று அவர் சொன்னதற்கு காரணம் சிவகளையிலே கிடைத்த அந்த இரும்பு துண்டு. அங்கேதான் ஒரு நெல் மணி கிடைத்தது. ஏதோ இங்கே வச்சு ஆராய்ச்சி பண்ணல, அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்திற்கு அந்த நெல்மணியை அனுப்பி அந்த நெல்லின் வயது என்ன என்று கேட்டார்கள்.
எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அதை கரிம ஆய்வு செய்து புளோரிடா பல்கலைக்கழகம் சொன்னது, இந்த நெல்லின் வயது 4500 ஆண்டுகள் என்று. என் அன்பிற்கினிய உடன்பிறப்புகளே, தமிழ்நாட்டில் கிடைத்த ஒரு நெல்லுக்கே வயது 4500 என்றால் முத்தமிழறிஞர் கலைஞரும் இன்றைய முதல்வரும் பேசுகிற அந்த தமிழ் சொல்லின் வயது எவ்வளவு, எத்தனை ஆயிரம் ஆண்டுகால பெருமையுடையது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு கீழடியினுடைய உரிமையை மீட்பதற்காக நீங்க போய் தயவு செய்து மதுரைக்கு வந்த கீழடியில போய் உங்க காலடியை வச்சுட்டு வாங்க. ஒரு அற்புதமான அருங்காட்சியகத்தை அங்கே தமிழக முதல்வர் திறந்திருக்கிறார். இந்த ஆட்சியிலே திறக்கப்படுவதெல்லாம் என்ன? இங்கே சென்னையிலே ஒரு அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையிலே கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கோவையிலே தந்தை பெரியார் பெயரால் நூலகம், நெல்லையிலே இது எல்லோருக்குமான அரசு என்கிற உணர்த்துகிற வகையிலே கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரை அந்த நூலகத்துக்கு சூட்டியிருக்கிறார். செல்லும் இடங்கள் எல்லாம் நூலகத்தை திறக்கிறார். நேற்றைக்கு கூட சென்ட்ரல் ரயில் நிலையத்திலே ஒரு புத்தக நிலையத்தை திறக்கிறார். எல்லோரும் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறவராக இருக்கிறார். இங்கே சொன்னார்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று அவர்தான் பெயர் வைத்தார். அதுவரை இந்த சமூகம் அந்த சகோதர சகோதரிகளை இழிவுபடுத்திக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று பெருமைப்படுத்தியவர் முதல்வர் கலைஞர் என்றார். உள்ளாட்சி அமைப்புகளில் அவர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்து உயர்த்தி இருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள். அதே போல இங்கே சகோதரிகள் அமர்ந்திருக்கிறார்கள். பஸ்ஸை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு. பெண்களுக்கு பெருமையா இருக்கு, ஆண்களுக்கு தான் கொஞ்சம் காண்டா இருக்கு. அன்னைக்கு நான் மதுரையில் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு இந்த பஸ் நின்று போச்சு. கண்டக்டர் வழக்கம் போல சொன்னார், லேசாக தள்ளி விடுங்கன்னா கிளம்பிரும்னு. ஒரு ஆம்பளை கடுப்பில் சொல்கிறாரு, ஆமையா நாங்கள் காசையும் கொடுத்துட்டு தள்ளி வர விடணுமாக்கோம், இந்த உள்ளே உட்காந்துருக்க குரூப்புகளை தள்ளி விட சொல்லியா அப்படின்னாப்புல. அப்புறம் அந்த கண்டக்டர் சொன்னார், ஏவோ உன் வாழ்க்கை ஓரளவு நடக்கிறதே அவங்களால தான், மரியாதையை இறங்கி தள்ளியான்னு சொன்ன பிறகு தள்ளி நிச்சுக்கங்கிறது வேற. எதுக்காக சொல்றேன், நான் முதன் முதலாக இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை என்கிற சட்டம் கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன், இந்து பெண்களுக்கு சொத்துரிமை என்பதை ஏற்க மறுத்ததால் தான் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதை தமிழ்நாட்டிலே சட்டமாக்கி காட்டியவர் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர். அவருடைய பிள்ளைதான் இன்றைக்கு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் மட்டுமல்ல. நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா? முன்பே எல்லாம் மேற்கு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய மில்களிலே 14-15 வயது பிள்ளைகள் மில் வேலைக்கு அனுப்பப்படுவார்கள். இந்த ஆண்டு ஒரு பத்திரிகை ஆய்வு சொல்கிறது, அப்படி எந்த பெண்ணும் +2 முடித்த பிள்ளைகள் மில் வேலைக்கு வர தயங்குகிறார்கள்.
ஏன் என்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், முதலமைச்சருடைய அந்த திட்டத்தின் கீழ் இவர்கள் உயர்கல்விக்கு போனால் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறார் என்பதனால் இவர்கள் கல்லூரிக்கு போகிறார்களே தவிர மில் வேலைக்கு வர மறுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய சமூக மாற்றம் என்பதை நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரு முறை முதல்வரை கேட்டார்கள். அவர் மிகப்பெரிய தமிழறிஞர் இல்லையா? ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, உங்களுக்கு பிடித்தது கண்ணகியின் சிலம்பா அல்லது மாதவியின் சலங்கையா, மணிமேகலையின் அட்சய பாத்திரமா? ஒரு நிமிடம் கூட கலைஞர் யோசிக்கவில்லை, மணிமேகலையின் அட்சய பாத்திரம்தான் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டதற்கு, அவை இரண்டும் ஆபரணம், இது பசி விரட்டுகிற அட்சய பாத்திரம்தான் எனக்கு பிடிக்கும் என்று சொன்னார். ஆனால் அந்த அட்சய பாத்திரம் பிடிக்கும் என்று சொன்னார் அல்லவா, அவர்தான் தமிழ்நாட்டிலே முட்டையுடன் கூடிய சத்துணவை முதன் முதலிலே கொண்டு வந்தார். அவருடைய பிள்ளை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மதியம் மட்டுமல்ல, நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, என்ன இப்ப பள்ளிக்கூடமா சமையல் கூட. உண்மையிலேயே காலையிலே வயிற்று பசியோடு போகிற பிள்ளைகளுக்குத்தான் பசியின் அருமை தெரியும். வள்ளுவன் சொல்லுவான், நெருப்புக்கு மத்தியிலே கூட தூங்கிவிட முடியும், ஆனால் பசியோடு ஒரு மனிதன் தூங்க முடியாது என்று. அப்படி காலையிலே பள்ளிக்கு வருகிற பிள்ளைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு அட்சய பாத்திரம்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். நான் கூட கிழக்கு மாவட்டத்திலே நம்முடைய முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி அள்ளித் தருகிற அன்னக்கரங்கள் என்கிற பெயரிலே நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அன்னம் வழங்குகிற அமுத கரங்கள் 365 நாளும் ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு சாப்பாடு. ஒண்ணுமே செய்யாம டப்பா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அசால்ட்டா ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டு அமைதியாக உட்காந்துருக்காரு பாருங்க. சாதாரணம் இல்லைங்க. நான் கூட அந்த சாப்பாட்டு தட்டை பார்த்தேன். வழக்கமாக அந்த பொங்கலை கிண்டி கொடுத்துருவாங்களாக்கணும், மினி டிப்பனே இருக்குங்க அந்த தட்டில். நான் இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். அப்ப என்னன்னா, பசியினுடைய கொடுமையை உணர்ந்திருக்கிறார். அன்னைக்கு தான் அவர் அமுத சுரபி என்றார் என்று சொன்னால், இவர் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார் என்றால், அண்ணன் சேகர் பாபு அவர்கள், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டதற்கேற்ப பழனி தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கல்வி நிலையங்களிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு 3 வேளை உணவு என்று அறிவித்திருக்கிறார். சாதாரணம் இல்லைங்க இதெல்லாம். என்னென்ன அறிவு வளரணும்னா பசி இருக்கக்கூடாது. இதை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் முத்தமிழறிஞர் கலைஞர்களை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே தங்கை சொன்னது போல அவர் அளவுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வு, இந்த டைம் சென்ஸுங்கிறது வேற யாருக்குமே கிடையாது.
ரொம்ப சர்வசாதாரணமாக அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். நான் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். திருச்செந்தூர் கோயிலுக்கு அங்க இருந்த வேல் ஒன்று காணாம போச்சு. அப்ப கலைஞர் நீதி கேட்டு நெடும்பயணம் போனார். போயிட்டு வந்துட்டு தமிழக எதிர்க்கட்சி தலைவர். அப்போ ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ சொல்றாரு, அவர் பேரை சொல்றார், கருணாநிதி திருச்செந்தூருக்கு வருகிறார் என்று சொன்ன உடனேயே திருச்செந்தூர் முருகனை எழுந்து ஓடிவிட்டார். கலைஞர் எந்திரிக்கிறார், கரகரத்த குரல்ல சொல்றாரு, திருச்செந்தூர் முருகனுடைய வேல் மட்டும்தான் காணாமல் போய்விட்டது என்று நினைத்தேன், திருச்செந்தூர் முருகனுக்கே ஆபத்து என்பது இவர் சொல்லித்தான் தெரிகிறது என்று சொன்னவுடன் எம்ஜிஆரை திரும்பி பார்த்து முறைச்சிருக்கிறார். இந்த எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு அப்ப சிண்டிகேட்ல துரைமுருகன் இருக்காரு, மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அமைச்சர் அவர்கள், அப்ப எதிர்கட்சி, இவரும் சேர்ந்து ஓட்டு போட்டால் தான் எம்ஜிஆருக்கு சென்னை பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் கொடுக்க முடியும். வந்து கேட்கிறாரு, எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கலாம்னு சொல்றாங்க, நான் என்ன செய்யட்டும்? எம்ஜிஆர் ஒரு குழந்தை மாதிரியா, அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறது தாயா முறை என்று அந்த இடத்துல அவர் வேற கட்சி வேறன்னு பார்க்கல. நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். 1974 கோட்டையிலே முதல்வராக இருந்த கலைஞர் கொடியேற்றினார். 77 முதல்வராக வந்த எம்ஜிஆர் அங்கே கொடியேற்றுகிற பொழுது என்ன தெரியும் சொன்னார் தெரியுமா? இன்னைக்கும் சுதந்திர தின உரையில் இருக்கிறது படிச்சு பாருங்க. இந்த கொடியேற்றுகிற உரிமையை பெற்றுத்தந்த கலைஞருக்கு நன்றி சொல்லி இந்த கொடியை நான் ஏற்றுகிறேன் என்று சொன்னார். இதுதான் கலைஞருடைய வரலாறு. இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காக அத்தனை பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகளாக எண்ணி உயர்த்துகிறவர்களாக இருக்கிறார். அதையெல்லாம் விட அன்றைக்கு கலைஞர் அவர்கள் மாநில உரிமைக்காக மத்தியிலே கூட்டாட்சி, மாநில சுயாட்சி என்பதை நிலைநிறுத்த ராஜமன்னார் குழுவை அமைத்தார். இன்றைக்கு அவருடைய பிள்ளை அதே போர்க்குணத்தோடும் அதே வீரத்தோடும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக நீதியரசர் குரியன் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழுவை நியமித்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பது வெறும் வார்த்தை அல்ல. அதற்காக ஒவ்வொரு நாளும் வேலும் வில்லோடும் போராடுகிறவர்களாக நம்முடைய தமிழக முதல்வர் இருக்கிறார். இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கும் தன்னுடைய பேச்சால், எழுத்தால், திரைப்பட வசனத்தால் அவர் தான் சொல்லுவார், இந்த உலகம் ஒரு மாய கண்ணாடி, நம்ம சிரிச்சா அது அழுகும். எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம சிரிச்சா அழுவாங்க, அழுதா சிரிப்பாங்க அப்படின்னு மணமகள் படத்தில் கலைஞர் எழுதினார். ஆனால் கலைஞர் ஒரு உண்மையிலே அவரும் மாய கண்ணாடி, தான் அழுதாலும் மக்கள் சிரிக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு மாய கண்ணாடியாக, மக்கள் கண்ணாடியாக அவர் திகழ்ந்தார். அவருடைய அண்ணாவின் இதயத்தை பெற்றவராக பேரொளியாக திகழ்கிற கலைஞர் அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்வை ஒரு திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும், இந்த வட்டக்கழக செயலாளருக்கும், வருகை தந்திருக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும், இத்தனைக்கும் மேலாக மிகச்சிறப்பாக இந்த பகுதியிலே குழுமி இருக்கிற சகோதரிகளுக்கும் தோழர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.